நல்ல ஒரு சூப்பரான லெமன் GRASS ஃப்ராக்ரன்ஸோட கண்ணுக்கு குளிர்ச்சியா பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கக்கூடிய இந்த ANNY DUPEREY ரோஸை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த ரோஸ் எப்படி பூக்குன்னு கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 1ல இருந்து 3, அதிகபட்சம் கணக்கே இல்லைங்க. நல்லா பெரிய கிளையா வந்துச்சுன்னா உங்களுக்கு 50-100 மொட்டு கூட வச்சு சூப்பரா மீடியம் சைஸ் ஃப்ளவரா பூக்கக்கூடியது. இந்த பிளான்ட் இப்போ நம்ம கிட்ட 14 இன்ச் பாட்ல அவைலபிளா இருக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிளான்ட் 14 இன்ச் பாட்ல நான் அப்படியே வச்சு வளர்த்துக்கிறேன், எடுத்துட்டு வந்து கொடுங்க, நல்லா புஷ்ஷான பிளான்ட்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா கிடைக்குங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் இவ்வளோ அழகா சூப்பரா நிறைய கொத்து கொத்தா பூக்கக்கூடிய இந்த ANNY DUPEREY ரோஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சீக்கிரம் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணி. செம்மையா ஃப்ராக்ரன்ஸ் வரக்கூடிய ரோஸுங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம சீக்கிரம் வந்து மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.